BJP யில இப்ப Modi வந்து தன்னுடைய அமைச்சரவை வந்து ஒரு பத்தாண்டு காலம் இருக்கு ஆண்டு இருக்கிறார். அப்ப இந்த பதினாறு வருஷத்துல ஏன் நீங்க இத்தனை நாள் வந்து அவசர நிலை பிரகடனத்தை பத்தி எதுவுமே பேசல? அதை இல்லை ஏன் அப்பெல்லாம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கூட்டமே நடக்கலையா? ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி கூட்டமே நடக்கலையா? ஆக இன்றைக்கு அவர்கள் இதை ஏன் பேசுகிறார்கள் என்று சொன்னால்,
श्रीमती इंदिरा गांधी ने देश में इमरजेंसी लगाई और बाबा साहब अंबेडकर द्वारा निर्मित संविधान पर प्रचंड प्रहार किया था। भारत की पहचान पूरी दुनिया में मूल्यों को कुचला गया।
இந்த அவசர நிலை காலகட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவர் முழு அரசியலுக்குள்ளேயே வருகிறார் இன்றைய முதல்வர். ஆக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவசர நிலை காலகட்டத்தில் பட்ட தியாகங்களோ, எங்கள் நாங்கள் தாங்கிய காயங்களோ வடுக்களோ, நாங்கள் வந்து அது இன்றைக்கும் அதை மறுப்பதற்கில்லை, மறப்பதற்கில்லை. ஆனால் அதே நேரத்தில் இதுல வந்து நம்ம அரசமைப்பு சட்டமே எதிர்கட்சி தலைவருக்கென்று சில பதவிகளை சில பொறுப்புகளை சொல்லி இருக்கிறது. அப்ப அந்த பொறுப்புகளை எல்லாமே வந்து சட்ட ரீதியாக ராகுலை தவிர்த்து விட்டு அவர்களால் செய்ய முடியாது.
But the opposition also represents the voice of India's people.
Mahatma Jyotirao Phule போன்றவர்களுடைய சிலைகள் எல்லாம் வந்து எவ்வித அதிக அறிவிப்புமின்றி வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் மீண்டும் அந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய குரலை கொடுக்க தொடங்கும் போது பாத்தீங்கன்னா நேரம் முடிந்து விட்டதுன்னு சொல்லி அவருக்கு மைக் இணைப்பெல்லாம் துண்டிச்சு,
புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா பூலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்.
ओके।
நீங்க ரகசிய வாக்கெடுப்பை ப்ரிஃபர் பண்ணாம மக்களவை தலைவர் பத பொறுப்புக்கு வந்து வெறுமனே குரல் வாக்கெடுப்பு மூலம் கொண்டு வர வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்கனாலே உங்களுடைய கூட்டணி கட்சியின் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திமுகவின் வழக்கறிஞர் திரு Vairamuthu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்தலில் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மறுபடியும் அதுக்கு எலெக்ஷனுக்கு காலம் நடந்திருக்குது. Ombirla அவர்கள் குரல் வாக்கெடுப்புல வெற்றி பெற்றதாக அறிவித்திருக்கிறார்கள். இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமளி துமளியுமா இருக்கிறது. குறிப்பாக Thirumavalavan பேசும்போது மைக் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. முதல் கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி என்று சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு தோல்விதான் அது பாஜகவிற்கு. ஆனால் இதற்கு பிறகாவது பாஜக திருந்தும் என்று எதிர்பார்த்தோம் எல்லாருமே. ஆனால் நாங்கள் வந்து எப்போதுமே திருந்த மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து பாஜக மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு நடந்து கொண்டதை வைத்து உறுதி செய்திருக்கிறது. ஏன்னா பொதுவாக நாடாளுமன்ற ஜனநாயகத்தின்படி சபாநாயகர் பொறுப்பு வந்து ஆளும் கூட்டணிக்கும் எதிர்கட்சிகளின் கூட்டணிக்கு வந்து துணை சபாநாயகர் பொறுப்பும் அளிக்கப்படுவது மரபு. ஆனா அதை உறுதி செய்ய முடியுமா அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சிகள் கேட்கிறது. அதற்கு உறுதியாக உங்களுக்குத்தான் துணை சபாநாயகர் பொறுப்பு வழங்கப்படுங்கிற உறுதியை வந்து பாஜக தர மறுத்து விட்டது. இப்ப அதன் காரணமாகத்தான் இந்தியா கூட்டணியினுடைய சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் சபாநாயகர் தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அவர் வந்து இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் மிக அதிகமாக எட்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மூத்த உறுப்பினர். அப்போ அவர் வந்து ஒரு சரியான சாய்ஸ். அவர் இன்னும் சொல்ல போனால் இடைக்கால மக்களவைத் தலைவராகவே இவரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். அனைத்து உறுப்பினர்களுக்கும் பதவியேற்புக்கு செய்து வைப்பதற்கு இவர்தான் உண்மையிலே அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வந்து இவரை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் இவரை அழைக்காமல் இவரை விட குறைவான முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ் ஒடிசாவை சேர்ந்த பாஜக உறுப்பினர் இவரை தான் இந்த முறை வந்து இடைக்கால சபாநாயகராக வைத்திருந்தார். ஆக இப்படி இருந்த சூழலில் இந்தியா கூட்டணி வந்து கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை மக்களவைத் தலைவர் வேட்பாளராக அறிவித்தது. அது வந்து இந்த குரல் வாக்கெடுப்பு மூலம் மக்களவை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டதே கூட ஒரு வித தவறு தான் அப்படின்றதான் நம்ம பார்க்கணும்.
ம்
ஏன்னா வந்து இப்போ ஒரு பொதுவாக ஒரு தேர்தல் இருக்கு, இருவர் முன்னிறுத்தப்படுகிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல ரகசிய வாக்கெடுப்புக்கு தான் அவங்க போயிருக்கணும். ஆனா ரகசிய வாக்கெடுப்பை வந்து பாஜக தவிர்த்ததில் இருந்தே அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ உங்க கூட்டணி கட்சிகள் ரகசிய வாக்கெடுப்பு கொடுத்தாலும் சரியா இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்திருக்குமே ஆனால் நீங்கள் வந்து அதற்குத்தான் சென்றிருக்க வேண்டும். அதுக்கு நீங்க ரகசிய வாக்கெடுப்பை ப்ரிஃபர் பண்ணாம மக்களவை தலைவர் பதவி பொறுப்புக்கு வந்து வெறுமனே குரல் வாக்கெடுப்பு மூலம் கொண்டு வர வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்கனாலே உங்களுடைய கூட்டணி கட்சியின் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம். ஆக நம்ம முதல் கட்டமா இதை எப்படி பார்க்கிறோம்னா, அவர் வந்த வழியே தவறு என்றுதான் நம்ம நினைக்கிறோம். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் வந்து தவறு அப்படிங்கிறது முதல் கருத்து. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்டீர்கள், ஆனால் திருமா அவர்கள் பேசும்போது வந்து மைக் வந்து துண்டிக்கப்பட்டது அப்படின்னா, பொதுவாக ஒரு மக்களவை தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே பாத்தீங்கன்னா பிரதமரும் அதே போல நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எல்லாரும் சேர்ந்துதான் அவரை வந்து அந்த இருக்கையில் சென்று அமர வைப்பார். அதற்காக என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து அந்த பொறுப்புக்கு வந்த உடனேயே, அந்த மக்களவை தலைவராக ஒருவர் பொறுப்புக்கு வந்த உடனேயே அவர் ஒட்டுமொத்த மக்களவைக்கும் பொதுவானவராகி விடுகிறார். ஒரு குறிப்பிட்ட கட்சியினராக மட்டுமே இனி அவரை நாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் எதிர்கட்சி தலைவரும் இணைந்து சென்று அவரை இருக்கையில அமர வைக்கிறார். இதுதான் மரபு. அதைத்தான் இன்றைக்கு புதிய சபாநாயகரை வாழ்த்தி பேசும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரும் அதே போல் கழகத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் பேசியது வந்து மிக குறைவான நேரம்னாலும் மிக அருமையான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினார்.
அதாவது நீங்கள் தாமரை சின்னத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் நீங்கள் தாமரை இலை தண்ணீர் போல இருக்கணும் அப்படின்னார். ஏன்னா தாமரையில வந்து தண்ணிக்குள்ள இருக்கும், ஆனா தாமரையில தண்ணி நிக்காது. தாமரையில வந்து இலை ஏன், அதனாலதான் தாமரை இலை தண்ணீர் அப்படின்னு சொல்றாங்க. ஆக அதை போல நீங்கள் இதுவரை பாஜகவில் இருந்திருக்கலாம், ஆனா எப்போது நீங்கள் மக்களவை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டீர்களோ இனிமேல் நீங்கள் பாஜகவினராக பாஜகவை சேர்ந்தவர் போல செயல்படக்கூடாது, உங்களுக்கு எந்த நிறமும் இருக்கக்கூடாது, ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களுக்கும் பொதுவானவராக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்று சொல்வதை போல அந்த ஒரு சூடை வந்து டி ஆர் பாலு அவர்கள் வைத்தார். ஆனா அடுத்தபடியாக பேசிய அண்ணன் திருமா வந்து நேரடியாக கடந்த முறை அவர் நடந்து கொண்ட விதத்தை பற்றி குறிப்பிட்டார். நீங்க வந்து இதற்கு முன்பு மக்களவை சபாநாயகர் இருந்திருக்கிறீர்கள், இருக்கும்போது வந்து நீங்கள் உங்களுடைய செயல்பாடு எங்களுக்கு வந்து முழுமையான திருப்தி தரல, இருந்தாலும் நீங்கள் இந்த முறையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் இந்த முறை நீங்கள் மிக சரியா செயல்படணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல வர்றார். அதை குறிப்பாக வந்து இப்ப பண மசோதானா அதுக்குன்னு சில வரைமுறை இருக்கிறது, சாதாரண மசோதாக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. ஆனா எந்த மசோதா வந்து மணி பில்லு, எது வந்து நான் மணி பில்லுங்கிற முடிவு செய்கிற அதிகாரம் வந்து சபாநாயகருக்கு இருக்கிறது. ஆனால் கடந்த முறை வந்து அவர் ஆளும் அரசுக்கு ஆதரவாக அவங்க சொல்றதெல்லாம் இதெல்லாம் மணி பில்லுன்னு சொல்லுங்கன்னா அதெல்லாம் மணி பில்லுன்னு அவர் சொல்றாரு. ஏன்னா நீங்க மணி பில் சில முக்கியமான விஷயங்களை நீங்க விவாதமின்றி நிறைவேற்ற முடியும். அப்போ விவாதத்தை தவிர்ப்பதற்காக அவர் ஆளும் கட்சிக்கு ஆதரவாக அவர் அப்படியெல்லாம் செயல்பட்டீர்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொன்னார். அதே போல மக்களவையினுடைய வளாகத்துக்குள், நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மகாத்மா காந்தி, சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா ஜோதிராவ் பூலே போன்றவர்களுடைய சிலைகள் எல்லாம் வந்து எவ்வித அதிக அறிவிப்புமின்றி வந்து அகற்றப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் மீண்டும் அந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய குரலை கொடுக்க தொடங்கும் போது பாத்தீங்கன்னா நேரம் முடிந்து விட்டதுன்னு சொல்லி அவருக்கு மைக் இணைப்பெல்லாம் துண்டிச்சு அடுத்து அடுத்த ஆள் அதுக்குள்ள பேச கூப்பிட்டாங்க. அதே போல எதிர்கட்சியை சேர்ந்த பலரும் வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த ஓம் பிர்லாவை வலியுறுத்தியது என்ன அப்படின்னா, நீங்க முந்தைய மக்களவையிலே செயல்பட்டது போல அல்லாமல் நியாயமானதோடு நேர்மையோடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் திரும்பவும் அதை வலியுறுத்தினார், உங்களுக்கு பக்கத்திலே செங்கோல் வைக்கப்பட்டிருக்கிறது, செங்கோல் அப்படிங்கிறது வந்து வெறும் அடையாளம் மட்டும் இல்ல, அது வந்து ஒரு நீதி தவறாமையினுடைய அடையாளம் என்று சொல்லி நீங்களும் அதை போல நீதி தவறாதவராக இருக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொன்னார். ஆனால் எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசியது அனைத்தையும் பார்க்கும் பொழுது, ஆனா அதையெல்லாம் கேட்டு அதற்கு மதிப்பளிப்பவராக மக்களவை தலைவர் ஓம் பிர்லா செயல்படுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து பொய்த்தும் போகும் விதமாகத்தான் அவர் இன்றைய தினமே நடந்து கொண்டிருக்கிறார்.
அப்ப திருந்தாமல் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாமா? அந்த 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 அளவுக்கு விமர்சிக்கணுமா?
இல்ல, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்திற்கு என்னன்னா, இன்றைக்கு வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தேவையே இல்லாமல் இன்னைக்கு அண்ணா அன்னை இந்திரா காந்தி அவர்களை பற்றி பேசி அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை பற்றி பேசி இருக்கிறார். அது குறித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. எப்படின்னா, Modi க்கு வந்து அறுபது வருஷம் ஆனாலும் இன்னும் வந்து நேரு தேவைப்படுகிறார் எல்லாத்துல இருந்தும் தப்பிப்பதற்காக. அதே போல ஓம் பிர்லாக்கு வந்து இந்திரா காந்தி தேவைப்பட்டிருக்கிறார் தான் தப்பிப்பதற்காக. அதாவது நமக்கு வந்து காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி வந்து அவசர நிலை பிரகடனத்தை அமுல்படுத்தியது சரி என்று சொல்லுவது எங்களுடைய வேலை அல்ல. இன்னும் சொல்ல போனால் அவசர நிலை பிரகடனத்தை பற்றி பேசுவதற்கு வேறு எல்லா எந்த கட்சிகளுக்கும் இல்லாத தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. ஏன்னா அன்றைய தினம் வந்து ஆட்சியிலே இருந்த போதும் கூட துணிவோடு அவசர நிலை பிரகடனத்தை வந்து எதிர்த்து நின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அவசர நிலை பிரகடனத்தினாலே தான் எங்களுடைய இன்றைய தலைவர் உருவானார். ஏன்னா வெறுமனே வந்து அவர் ஒரு கட்சியுடைய பரப்புரைக்காக நாடகம் நடத்தி கொண்டுதான் இருந்தார் அதற்கு முன்பு வரைக்கும். அந்த அவசர நிலை காலகட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அவர் முழு அரசியலுக்குள்ளேயே வருகிறார் இன்றைய முதல்வர். ஆக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவசர நிலை காலகட்டத்தில் பட்ட தியாகங்களோ எங்கள் நாங்கள் தாங்கிய காயங்களோ வடுக்களோ நாங்கள் வந்து அது இன்றைக்கும் அதை மறுப்பதற்கில்லை, மறப்பதற்கில்லை. ஆனால் அதே நேரத்தில் இதை வந்து இன்னைக்கு நீங்க பேசு பொருளாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நெருக்கடி நிலை வந்து அமல்படுத்தப்பட்டது. அதற்கு அடுத்த நாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அது அமலுக்கு வரப்பட்டது. அப்போ அதை நாங்கள் வந்து நினைவு கூறுகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தேதிக்கு வந்து அவங்க அதை ஒரு தீர்மானமா கொண்டு வராங்க. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு முன்பாக ஆறாண்டு காலம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி செய்தது. வாஜ்பாயினுடைய முதல் கட்டமா வந்து ஒரு பதிமூணு மாதம், முதல்ல கூட பதிமூணு நாள்ல பதவி பயிற்சி விட்டுருங்க, பதிமூணு ஆண்டு காலம் பதிமூணு மாதங்கள் ஆட்சி நடத்தினார். அடுத்து பாத்தீங்கன்னா அதை தொடர்ந்து ஒரு ஐந்து ஆண்டு காலம் முழுமையாக ஆட்சி நடத்தினார். அப்போ அப்போ ஒரு ஆறு ஆண்டு காலம் BJP யில இப்ப Modi வந்து தன்னுடைய அமைச்சரவை வந்து ஒரு பத்தாண்டு காலம் இருக்கு ஆண்டு இருக்கிறார். அப்ப இந்த பதினாறு வருஷத்துல ஏன் நீங்க இத்தனை நாள் வந்து அவசர நிலை பிரகடனத்தை பத்தி எதுவுமே பேசல? அதை இல்லை ஏன் அப்பெல்லாம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கூட்டமே நடக்கலையா? ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி கூட்டமே நடக்கலையா? ஆக இன்றைக்கு அவர்கள் இதை ஏன் பேசுகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து அங்கே வலிமையற்று நாம இருக்கோம், அப்ப என்ன அவங்க பேசுவாங்க, அதை சந்திக்கிறதுக்கு நமக்கு திராணி இல்லை என்பதற்காக இந்த ஒன்றுக்கும் உதவாத பல ஐம்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு விஷயத்தை பத்தி பேசி அதன் மூலமாக நாம் வந்து எதிர்கட்சிகளுடைய கூட்டணியை நாம் ஏதாவது குலைக்கலாமா? இப்போ உதாரணத்திற்கு வந்து இப்ப அவசர நிலை பேசும் பொழுது அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடோ காங்கிரஸ் நிலைப்பாடோ அந்த இடத்துல மாறும். ஸோ அது மாதிரி கட்சிகளுக்குள்ளாக வெவ்வேறு நிலைப்பாடுகள் வரும். ஆக இன்றைக்கு இதை பற்றி பேசுவதன் மூலமாக இந்தியா கூட்டணி கட்சிகளோடவே நம்ம ஏதாவது பிளவை ஏற்படுத்தலாமா என்று நினைக்கிறார். ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, அன்றைய தினம் அவசர நிலை பிரகடனப்படுத்திய இந்திரா பிரகடனத்தை படுத்திய போது அதை துணிவோடு எதிர்த்து நின்றோம். இன்றைக்கு அறிவிக்கப்படாத அவசர நிலையை நடத்தி கொண்டிருக்கிற பாஜகவை நாங்க எதிர்த்து நிற்கிறோம். எங்களை புதுக்க பொறுத்தளவில் ஆதிக்கத்தை எந்த வடிவில் வந்தாலும் ஆதிக்கத்தை எதிர்ப்போம். அதான் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா வழியில் அயராதுழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைப்போம் அப்படிங்கிறதா திமுகவுடைய நிலைப்பாடு. அப்போ நீங்க வந்து அன்னைக்கு நெருக்கடி நிலை கொண்டு வரப்பட்ட போது கூட அப்போது இல்லாத அளவுக்கு ஜனநாயகத்தினுடைய அனைத்து தூண்களும் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டது Modi ஆட்சியில தான், பாஜகவினுடைய ஆட்சியில தான். அப்போ உங்களுக்கு அந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டதை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படிங்கிறதான் கேள்வி. ஆக அதை இன்னைக்கு ஏன் நீங்க பேசுறீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் தப்பிப்பதற்கு வேறு வழி இல்லை. ஆக இன்றைக்கு வேறு ஏதாவது ஒரு நிலையை இவங்க பேசுவாங்க. இப்ப இந்த ப ஒரு பதினைந்து இருபது நாட்கள் இன்றைக்கு Modi ஆட்சி வந்த பிறகு மூன்றாவது Modi த்ரீ பாயிண்ட் ஜீரோல என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீட் தேர்வுங்கிறது முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு அந்த மோசடி வந்து தோலுரிக்கப்பட்டிருக்கிறது. உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா எதுக்குது, பல மாநிலங்கள் இன்றைக்கு புதிதாக நீ அதை நீட்டை வந்து எதிர்த்து கிளம்பி இருக்கிறார். அதே போல வந்து நீதிமன்றத்திலும் அது வந்து மிகுந்த கண்டனக்குள்ளா கண்டனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா வந்து ஒரு பதினஞ்சாயிரம் மாணவர்களுக்கு கிட்ட நீங்க வந்து ஈஸியா ஒரு கருணை மதிப்பெண் கொடுத்துருக்கீங்க. அப்போ அவங்களுக்கு கோர்ட்டே வந்து அப்படி கருணை மதிப்பெண் கொடுக்கப்பட்டது தவறு, அவங்களுக்கு மறுதேர்வு வைக்கணும் அப்படின்னாங்க. அந்த மறுதேர்வு கடந்த வாரம் நடந்திருக்கணும். ஆனா அந்த மறுதேர்வு வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பிஜி சேர்றதுக்கான நீட் எக்ஸாம், மருத்துவ மேற்படிப்புக்கான நீட் எக்ஸாம் தள்ளு இது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. யூஜிசி நடத்திய நெட் தேர்வு, அந்த தேர்வு இப்போ ஒரு கடந்த வாரம் தான், கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம் தான் அந்த நெட் தேர்வு நடந்தது. அந்த நெட் தேர்வே கேன்சல் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆக இது எல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இவர்களுடைய ஒட்டுமொத்தமாக Modi அரசினுடைய கையாளாக தனத்தை வந்து இதெல்லாம் காட்டுது. அப்ப எதிர்கட்சிகள் மக்களவையிலே இந்த பிரச்சனையெல்லாம் கிளப்பி விடுவார்கள் என்பதற்காக சம்மந்தமே இல்லாம ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பிரச்சனையை வந்து நாம கிளப்பணும் அப்படின்னா அதன் மூலமாக வந்து இன்னைக்கு நம்ம இதுல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம், நம் மீது வருகிற விமர்சனத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் இதை அவர்கள் செய்தது போல் தெரிகிறது.
இதை ஓகே, அவங்க கட்சிக்காரன் செய்யறது ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் எந்த சார்பும் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும், நடுநிலையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்கட்சி எதிர்கட்சிக்காரர்களால் கோரிக்கை வைக்கப்பட்ட கோரிக்கை வைக்கப்பட்ட பிர்லாவே இன்னைக்கு அதை முதல் தீர்மானமா கொண்டு வரக்கான காரணத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாங்க இப்படித்தான் இருப்போம் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது எப்படின்னா, நீங்க வேறு வழி இல்லை.
முதல் நாள்லயே
அதாவது அந்த ஒரு காமெடியில வரும், காக்கா என்னங்க காக்கா மாதிரி இருக்கேன் குரல் அப்படின்னு கேட்ட உடனே, காக்கா பிரியாணி தின்னா காக்கா குரல் தான் வரும், பின்ன உன்னிகிருஷ்ணன் குரலா வரும்னு சொல்லுவாங்க. அதே போல பாஜகவில் இருப்பவர் ஒருவருடைய அரசியல் நாகரிகம் இப்படித்தாங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப நான் வந்து இன்றைய தினம் சபாநாயகரை உட்கார்ந்து விட்டாலும் நான் வந்து பாஜகவிலிருந்து வந்தவன் தானே, அந்த குணம் தானே எனக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு Ombirla வந்து மீண்டும் நிரூபித்திருக்கு. அதாவது Ombirla தன்னுடைய முதல் ஆட்சி காலத்துல வந்து முதல் ஐந்து ஆண்டு காலம் சபாநாயகராக இருந்த பொழுது எவ்வளவு தூரம் இறங்கி பாஜகவிற்கு ஆதரவான பணிகளை செய்ய முடியுமோ அதை அனைத்தையும் செய்தவர் தான். ஏன்னா எப்போதுமே இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எதிர்கட்சிகளை சேர்ந்த ஏறத்தாழ அனைத்து உறுப்பினர்களுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இன்னும் சொல்ல போனா அப்படி அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு அதிலே அதிகமாக வந்து சட்டங்கள், சட்ட மசோதாக்கள் அப்போது நிறைவேற்றப்பட்டது. இப்ப குறிப்பாக பாத்தீங்கன்னா இப்ப ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலாக இருக்கிற மூன்று குற்றவியல் சட்டங்களுடைய பெயர் மாற்றம் செய்திருந்தார். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அனைத்து அந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் அவையை விட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த நேரத்திலே கொண்டு வரப்பட்டது. அதனாலதான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி போன்றவர்கள்லாம் வந்து இப்ப அதை அமல்படுத்த போதே வந்து நீங்க மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறார். இப்படி ஜனநாயகம் வந்து குழி தோண்டி புதைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் தான் Ombirla. அதனால்தான் மீண்டும் அவரை விட்டு விடாமல் அவரை கொண்டு வந்திருக்கிறார்.
ஓகே, இப்ப எதிர்கட்சி தலைவராக ராகுல் அமர்ந்திருக்கிறார். முதல் நாளே அவரும் கொஞ்சம் கராராக பேசியிருக்கிறார். இது என்ன விளைவு ஏற்படுத்த வாய்ப்பு?
அதாவது நீங்க யார் வந்து இவர் யார், Modi ராகுல்லாம் யாரு அப்படின்னு கேட்டவர் வந்து Modi பரப்புரையில பப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. எவ்வளவோ வந்து அவரை வந்து சிறுமைப்படுத்த முயன்றார்கள். ஆனால் அதை அனைத்தையும் தாண்டி இன்றைக்கு வந்து அவர் அசைக்க முடியாத அந்த இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கிறார். இது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் ராகுலை பொறுத்தளவில். ஏனென்று சொன்னால் ஒரு கடந்த இரண்டு முறை வந்து ஒரு ஐம்பதை தாண்டாத ஒரு கட்சி, ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சியாக கூட இருக்கலாம். ஆனா வந்து கடந்த இரண்டு பொது தேர்தல்களில் வந்து ஒரு ஐம்பது இடங்களை கூட அந்த கட்சி பெற முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது இடங்களை தேர்தலின் போது வென்று இப்போது ஒன்று இரண்டு உறுப்பினர்கள் வந்து புதிதாக சுயேட்சை உறுப்பினர்கள் அங்கே அந்த கட்சியில இணைந்திருக்கிறார். ஆக இன்றைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஒரு மூன்று இலக்கத்திலே வந்து மீண்டும் தன்னுடைய கட்சியை அஹ் பெற்று தந்து விட்டு அந்த கட்சியினுடைய சார்பாக இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராகவும் ராகுல் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். கண்டிப்பாக இனி வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான இதுல வந்து நம்ம அரசமைப்பு சட்டமே எதிர்கட்சி தலைவருக்கென்று சில பதவிகளை சில பொறுப்புகளை சொல்லி இருக்கிறது. அப்ப அந்த பொறுப்புகளை எல்லாமே வந்து சட்ட ரீதியாக ராகுலை தவிர்த்து விட்டு அவர்களால் செய்ய முடியாது. அப்ப கண்டிப்பாக அந்த இடங்களில் எதிர்கட்சி தலைவர் என்ற வகையில் அவருக்குரிய அந்த தகுதியை அவர்கள் தந்தாக வேண்டும். அப்போது வந்து கண்டிப்பாக வந்து இனி வரும் காலங்களில் ராகுல் வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என்றே நம்ம எதிர்பார்க்கிறோம்.
Ombirla தேர்ந்தெடுத்த பிறகும் கூட அவர் திருந்துவதற்கான வாய்ப்பு சூழலை என்பதை முதல் நாளே துவங்கியிருப்பதாக கடுமையான விமர்சனம் முன் வச்சுக்கிறீங்க. அதே சமயத்துல எதிர்கட்சி தலைவர்கள் Thirumavalavan அவமானப்படுத்தப்பட்டது கூட சொல்லியிருக்கீங்க. எமர்ஜென்சி காலகட்டத்துல அவங்க எங்களை எப்படி இருந்தோமோ அதே போல அவங்க இப்பொழுதும் இருப்பதாகவும் தகவலை சொல்றீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அரங்கத்தை நேரம் ஒதுக்கியது ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.